கணக்கான ஆண்டுகளாகி இருக்கிறது இந்த இருக்கை கிடைத்ததற்கு. அதனால் சொல்லுகிறேன் பெண்களே, கிடைத்த இருக்கையை தக்க வைத்துக் கொள்ளுங்க. நம்மளை எதிர்க்கிறவங்க வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டுல இருக்குது. போன் பண்றேங்க கவுன்சிலருக்கு, எங்க ஏரியா கவுன்சிலருக்கு போன் பண்றேன், யாருங்க வேணும்னு ஒரு ஆம்பளை குரல். இல்லையே பொம்பளை தானே, என்ன வேணும்னு சொல்லுங்க, கவுன்சிலர் கிட்ட கொடுங்க, நான் கவுன்சிலர் தான் பேசுறேன்னு சொல்லுங்க. ஓ, நீ கவுன்சிலர் இல்லையா? கவுன்சிலர் நீ இல்ல, உன் பொஞ்சாதி, அவங்க கிட்ட போனை கொடு. அவங்களுக்கு ஒன்னும் தெரியாதுங்க. தெரியாமலாம் நாங்க வந்து ஆட்சியில வந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டு போட்டு வரவழைச்சிருக்கோம். நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, தயவு செஞ்சு நான் எல்லா ஊர்லயும் சொல்லிட்டு இருக்கிறேன், போனுக்கு பாஸ்வேர்ட் போடாதன்ட்டு. ஆனா உங்களை பார்த்து சொல்றேன், இந்த கவுன்சிலர்ஸையும் இந்த மற்ற உறுப்பினர்களையும் பிரதிநிதிகளையும் பார்த்து சொல்றேன், உங்க போனை வீட்டுல இருக்கிறவங்க எடுக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு பாஸ்வேர்ட் போட்டு வச்சுக்கோ. நீங்க மட்டும் எடுங்க அந்த போனை. ஏனென்றால் நாங்கள் தவித்து போன் பண்றது உங்களுக்கு தானே தவிர உங்கள் வீட்டுக்காரருக்கு இல்லை என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். நீங்கள் கையில் எடுங்க. என்ன தெரியுமா, ஆண்களுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்குங்க, பொம்பளைங்களுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கு. பேசிக்கலாவே அவங்கள நாமளும் சமம் இல்லை, ஆனால் இரண்டு பேருடைய தரம் அவரவர்கள் உயர்ந்தது. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், அவங்க ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க, நமக்கு ஒரு விளையாட்டு வச்சிருக்காங்க. சரியா? பொம்பளைங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அதனால பெண்களை பார்த்து இங்க தான் பேசுறேன். அவங்க விளையாட்டு என்ன தெரியுமா? கபடி. என்ன ரூல்ஸ் தெரியுமா? கார் பாய்ச்சி கட்டிக்கணும், கபடி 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 கபடின்னு சொல்லணும். முன்னால எதிராளி ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அந்த கோட்டை போய் தொடணும், எதிராளியை சீண்டணும், கோட்டை தாண்டணும், சிக்கப்படாது, பத்திரமா வந்துடணும். இது ஆம்பளைங்களுக்குயா. பொம்பளைங்களுக்கு வச்சிருக்கிறாங்க என்ன என்ன ஆட்டம் தெரியுமா? நொண்டி பாண்டி. என்ன ரூல்ஸ் தெரியுமா? கோட்டை தொடப்படாது, நொண்டி அடிச்சாலும் தொடக்கூடாதுங்க, கண்ணை மூடினாலும் தொடக்கூடாதுங்க. வாழ்க்கை முழுக்க கண்ணை மூடிட்டு ரைட்டா ரைட்டா ரைட்டா. இதுக்காகவா படிக்க வச்சாங்க? இதுக்காகவா வந்திருக்கிறோம்? ஒன்று சொல்லுகிறேன், உங்க கையில இருக்கக்கூடிய பேனா இருக்குல்ல, ஒருவேளை உங்களுக்கு கையெழுத்தே போட தெரியவில்லை என்றாலும் உங்கள் கட்டை விரலில் இருக்கக்கூடிய அந்த மைக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை தயவு செய்து மரியாதையோடு புரிந்து கொள்ளுங்கள் பெண்களே. உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் கையில் எடுங்கள்.